UAE அதிபர் முஹம்மது பின் ஜாயித் இன்று அவசர பயணமாக டெல்லிக்கு வந்திருந்தார். டெல்லியில் அவர் இருந்தது வெறும் 1.75 மணி நேரம்தான், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த 2 மணி நேரம் டெல்லியில் இருப்பதற்காக வேண்டி, டெல்லியில் உள்ளவர்களை சந்தித்து பேசுவதற்காக வேண்டி அவருக்கு ஏற்பட்ட அந்த அவசர கதி என்ன, அந்த முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமேயானால், ஐக்கிய அரபு அமீரகம் UAE தற்போது என்ன நிலையில் தடுமாறிக் கொண்டிருக்கிறது, எந்த நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிய வேண்டும். ஐக்கிய அரபு அமீரகம் தற்போது வளைகுடாவிலே தனித்து விடப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறது. இதர வளைகுடா நாடுகள் சவுதி ஆனாலும், பஹ்ரைன் ஆனாலும், கத்தர் ஆனாலும், குவைத் ஆனாலும் இந்த நாடுகளெல்லாம் கிட்டத்தட்ட ஐக்கிய அரபு அமீரகத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த ஐக்கிய அரபு அமீரகம் தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி தள்ளப்படுவதற்குரிய காரணங்களை நம்முடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதனுடைய காரணங்களெல்லாம் இதற்கு முன்பே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஆயினும் சவுதியினுடைய கூட்டணியில இருந்த ஐக்கிய அரபு அமீரகம் ஏமனில சவுதிக்கு கூட இருந்து கொண்டு சவுதிக்கு குழிபறித்த அந்த விஷயங்களை சவுதி அறிந்து கொண்ட பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்தை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு வழியில தற்போது ஆயுத வியாபாரம் செய்யும் நாடாக இருக்கிறது. ஆயுத வியாபாரம் செய்ய வேண்டுமேனால் சண்டை நடந்தால்தான் ஆயுதம் செலவாகும். அப்போ அந்த சண்டையை பல இடங்கள்ல மூட்டுறது, அமைதியை கெடுக்கிறது. அமைதியை கெடுப்பதென்பது மிக கொடிய, அதாவது குழப்பம் செய்வதென்பது கொலையை விட கொடியது என்பார்கள். அப்போ அந்த கொலையை விட கொடிய குழப்பத்தை செய்து பல நாடுகளுக்கிடையே, பல நாடுகளுக்குள்ளே சண்டையை மூட்டி ஆயுத வியாபாரம் செய்தும் இன்னும் பல லாபங்களை பார்த்தும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஐக்கிய அரபு அமீரகம் தள்ளப்பட்டு அப்படி இந்த ஆயுத வியாபாரத்தினால சம்பாதித்து வருகிறது. இப்ப இந்த ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அந்த செயல்பாடினால் பாதிக்கப்பட்ட நாடுகள் ஏராளம். ஏமன் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சிரியா பாதிக்கப்பட்டிருக்கிறது, சோமாலியா பாதிக்கப்பட்டிருக்கிறது, லிபியா பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஜிபூட்டி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நாடுகளுக்குள்ளே எல்லாம் உள்நாட்டு சூடான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நாடுகளுக்குள்ளே எல்லாம் உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி உள்நாட்டு போராளி குழுக்களுக்கு ஆயுதங்களை வழங்கி அவர்களுக்கு மத்தியில் பெரிய சண்டையை வளர்த்து குளிர் காய்ந்து வந்ததை சவுதி அரேபியா கையும் களவுமாக கண்டுபிடித்து ஏமனில் இவர்கள் அந்த அரசு படைக்கு எதிரான படைகளுக்கு ஆயுத கப்பலில் ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கியதை கையும் களவுமாக பிடித்துவிட்ட பிறகு இந்த UAE உண்மை சுயரூபம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதற்கு பிறகுதான் அந்த வளைகுடா நாடுகளிலிருந்து UAE ஓரங்கட்டப்பட்டிருக்கிறது. UAE ஒரு சின்ன நாடு.
அப்போ எந்த சின்ன நாடாக இருந்தாலும் இது போன்ற அச்சுறுத்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்புக்கு வலிமை உள்ள நாடுகள் தேவை. இப்போதைய நிலையில UAEக்கு வந்து india தேவையே தவிர இந்தியாவுக்கு நிலை uae தேவையில்லை. இப்போ சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இது ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய எதிரி நாடுகளை போன்று ஆகிவிட்டது. ஏன்னா ஐக்கிய அரபு அமீரகம் அப்படிப்பட்ட வேலையை செய்திருக்கிறது. அப்போ இந்த நேரத்துல இந்தியாவிற்கு வந்து இந்தியாவுடைய இது ஆட்சியாளர்களோடு இது கொஞ்சி குழாவும் போது india எனக்கு ஆதரவாக இருக்கிறது என்று உலகத்திற்கு அவரால் காட்ட முடியும். அப்படி காட்டு என்னத்தை நம்ம இந்தியாவில் மோடியுடைய ஆட்சி நடந்தாலும் கூட india என்பது வலிமையான நாடு. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அது இராணுவத்தில் பலமிக்க நாடு, உலக இராணுவங்களிலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இராணுவத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடு. அப்போ அந்த மோடியோடு சந்தித்து மோடியோடு நெருக்கத்தை வளர்த்துக் கொள்கின்ற பொழுது மற்ற நாடுகளுக்கு நான் மோடியோடு பேசிட்டேன், யாரோடு? இந்தியாவோடு நான் பேசிட்டேன், india எனக்கு பக்கபலமாக இருக்கிறது, எனக்கு ஒரு பிரச்சனைனாக்க india வந்து நிற்கும் என்று மற்ற நாடுகளுக்கு காட்டுவதற்காக வேண்டி நான் பயம் சொல்லுவோம் இல்லையா, எனக்கு பயம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பயந்துட்டே சொல்லுவானோ இல்லையா, இப்ப எனக்கு பயம் ஒன்றும் இல்லை, நீங்க எல்லாம் என்ன தனிச்ச விட்டாலும் நான் எனக்கு india சப்போர்ட்டாக இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக வேண்டித்தான் ஒரு 1.75 மணி நேர பயணமாக எங்க இந்தியாவிற்கு வந்து இந்திய ஆட்சியாளர்களை சந்தித்து ஒரு சில ஒப்பந்தங்களை முடிவு செய்துவிட்டு அவர் சென்றிருக்கிறாரு.